அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நன்மைகள் தரும் மென்மை. விலங்குகளிடமும் மென்மையாக இருப்பது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணத்துக்கு பழக்கப்படாத முரட்டு சுபாவமுடைய ஒட்டகம் ஒன்றில் ஏறிச் சென்றார்கள். அப்போது அதை விரட்டலானார்கள். அப்போது அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா, நளினத்தை கையாளுவாயாக என்று கூறிவிட்டு மேற்கண்ட ஹதீஸில் உள்ளதைப் போன்று கூறியதாக கூடுதலாக இடம்பெற்றுள்ளது. இதை அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 5057. மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளிடமும் நாம் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகளார் இந்த செய்தியில் கூறுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் மாடு, எருமை, கழுதை போன்ற விலங்குகளை காட்டுமிராண்டித்தனமாக சாட்டையடி மற்றும் அதிக பளு சுமத்தி வதைக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் அனைத்து விலங்குகளிடமும் மென்மையாகவே நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இதிலிருந்து அறியலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.